Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம அடுத்த பார்ட்டு பார்க்க போகிறோம். நம்ம வந்து பசுமை தோட்டத்துக்குள்ளே இன்றைக்கி நம்ம இதில் என்னெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்டோர் பிளான்ட்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். அதில் நிறைய வெரைட்டிஸ் மெடிசினல் பிளான்ட்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. அதில் என்னென்ன வச்சுருக்காங்கன்னு சொல்லி பார்க்கணும். அது வந்து ஆக்சிஜன் பியூரிஃபையரெல்லாம் இன்டோர் பிளான்ட்ஸ் வந்து யூஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். அந்த மாதிரியான நிறைய பிளான்ட்ஸ்லாம் வச்சுருக்காங்க. அது போக நம்ம வந்து சாதா வீட்டில் வளர்க்குற நம்மளுடைய நாட்டு வகை வெரைட்டிஸ் அந்த செடிகளும் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம வந்து வீட்டுக்கு அழகுக்காக வளர்க்கக்கூடிய செடிகள், குரோட்டன்ஸ். நம்ம வந்து எல்லா வீட்லேயுமே இந்த மாதிரி அழகு செடிகள் வந்து நம்ம வந்து வளர்க்க தான் செய்வோம். அந்த மாதிரியான அழகு செடிகள் தான் இது எல்லாமே பாருங்கள். இது எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் வளரும். குட்டி குட்டியாக பூ காய்க்கும். வீட்டுக்கு முன்னாடி அழகுக்காக நம்ம வந்து இதை வந்து வளர்ப்போம். பெரிய பெரிய ஆஃபீஸ் அது மாதிரி கம்பெனி இவங்க எல்லாருமே கூட இந்த மாதிரி குரோட்டன்ஸ் வளர்த்துருப்பாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 60 40 அந்த ரேஞ்சிலேருந்தே நமக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி அழகு செடிகள் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்கும் அழகு செடிகள்லேயே. அந்த மாதிரியான எல்லா வெரைட்டிஸும் இவங்க கிட்ட நமக்கு அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கல்வாழை செடி அதெல்லாமே வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் கோழி கொண்டை அந்த மாதிரி செடிகள் எல்லாமே வீட்டில் அழகுக்காக வைப்போம்ல, அந்த மாதிரி செடிகள் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பாருங்கள், இந்த பூலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கவே. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜ் தான் வளரும். நம்ம வந்து வீட்டில் வந்து கீழே வளர்த்து விட்டோம்னா அப்படியே கொத்து கொத்தா அது பாட்டுக்கு வளர்ந்துட்டே இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா தரையில் வளர்த்து விட்டோம்னா அப்படியே கொத்து கொத்தா நமக்கு வந்து அழகாக இருக்கும் வீட்டு முன்னாடியே. அந்த மாதிரி செடிகள் தான் இது எல்லாமே. இதெல்லாமே பார்த்திங்கன்னா 40 60 அந்த ரேஞ்ச்லேருந்தே நமக்கு வந்து இதெல்லாம் வந்து அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் முன்னாடி காட்டுறேன். நம்ம இதுலேயே வந்து நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க. நம்ம வீட்டில் துளசி செடியிலே பார்த்திங்கன்னா சூடம் துளசி, விக்ஸு துளசி அந்த மாதிரி வச்சுருக்காங்க. அதெல்லாம் நாங்கள் வந்து டேஸ்ட் பண்ணி கூட பார்த்தோம். அந்த டேஸ்ட் அப்படியே இருக்குது. நம்ம விக்ஸு துளசினா நமக்கு அந்த விக்ஸோட அந்த இது இருக்குது, சூடம் துளசினா அந்த மனம் இருக்குது. இருங்க, அது அந்த மாதிரியான எல்லாமே வச்சுருக்காங்க. காட்டுறேன் எல்லாமே. இந்த மாதிரியான நிறைய குரோட்டன்ஸ் செடி இவங்க கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது என் பையன் அப்போ இந்த மாதிரியான நிறைய அழகு செடிகள் வச்சுருக்காங்க. இப்போ இதிலே பார்த்தீங்கன்னா ஒரு இலை இருக்குது. அது வந்து நம்ம நல்லா கசக்கி மோந்து பார்த்தோன்னா பன்னீர் செண்டு இருக்கும்ல, அந்த மாதிரி பன்னீர் வாசனை அடிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த செடி இங்கே இருக்குது பாருங்க. இந்த செடி தான் அது. அதை நம்ம வந்து இந்த மாதிரி கசக்கி அதை வந்து நம்ம மோந்து பார்த்தோன்னா அது வந்து பன்னீர் வாசனை அடிக்கும் பாருங்க. இதுக்கப்புறம் எல்லாமே இன்டோர் பிளான்ட்ஸ் பார்க்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்டோர் பிளான்ட்ஸ் அந்த மாதிரி தான். இது என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா ஸ்பைசஸ். ஃபாரினர்ஸ்லாம் வந்து ஸ்பைசஸ்க்கு பதிலாக இந்த செடியை தான் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி நம்ம பெரிய பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல்லலாம் போனோம்னா அந்த தண்ணி வச்சுருப்பாங்கல்ல நமக்கு ஸ்பைசஸ் கலந்து ஒரு பாட்டில்லாம், அதில் கூட இந்த லீஃப் தான் போட்டிருப்பாங்க அப்படின்னு. அந்த குட்டி குட்டியாக ஒரு லீஃப் இருந்துச்சுல, அதுதான் இந்த லீஃப் தான் அது.
இது வந்து எல்லாமே பார்த்திங்கன்னா ஆக்சிஜன் பியூரிஃபையர். இதில் வந்து நிறைய வெரைட்டிஸ் சொன்னாங்க. ஜாண்டா அந்த மாதிரி எல்லாமே ஒவ்வொரு வெரைட்டி. இந்த செடி எல்லாமே வந்து நம்ம வந்து பார்த்துருப்போம், வீட்டில் கூட நம்ம வந்து வளர்ப்போம். சிலவங்களுக்கு அது என்னன்னே தெரியாமல் கூட நம்ம வந்து வளர்த்துருக்கலாம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஆக்சிஜன் பியூரிஃபையர். ஆமாம், வீட்டுக்குள்ளே இன்டோர் பிளான்ட்ஸ் வந்து மோஸ்ட்டாகவே இதுக்காக தான் யூஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இது எல்லாமே தனித்தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணால் அதுக்கே ஒரு வீடியோ போயிடும். அந்த மாதிரி அவங்க வந்து எல்லாத்துக்குமே ஒவ்வொரு ரீசன் சொல்கிறாங்க. இந்த செடி வந்து இந்த மாதிரி நமக்கு யூஸ் ஆகும், இது வந்து இந்த மாதிரி யூஸ் ஆகும் அப்படி சொல்லிட்டு எல்லாத்துக்குமே ஒவ்வொரு ரீசன் வந்து அவங்க வந்து வச்சுருக்காங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா இன்டோர் பிளான்ட்ஸ் தான். இது அந்த மாதிரி தான் எல்லாமே. பாருங்கள் எவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி. அந்த அந்த கச்சாலையெல்லாம் இருக்குல்ல, பலூன் மாதிரி, அதெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோதான். அதுக்கு மேலே அது வந்து வளராது, அதோட இதுவே அவ்வளோதான் அந்த மாதிரியானது. இங்கே பாருங்கள். இது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ட்ராகன் ஃப்ரூட் செடி தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அப்படியே கொத்து கொத்தாக கீழே தொங்கும், சட சடையாக தொங்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்காக தான் நாங்களே நடுவில் வந்து இந்த மாதிரி கம்பு வச்சுருக்கோம். இது வந்து வீட்டில் வளர்க்கணும்னா நம்ம வந்து நடுவில் ஒரு கம்பு, ஒரு கல் எதுனாச்சும் வச்சு விட்டுட்டோன்னா போதும், அது அப்படியே சுற்றி சுற்றி அந்த இலை இதாகி நடுவில் வந்து காய் வரும் அப்படின்னு சொன்னாங்க. ட்ராகன் ஃப்ரூட் அந்த செடி எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 250. நமக்கு ஒரு பழமே 200 ருபீஸ் அந்த ரேஞ்சுக்கு வரும். இது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்சுலின் லீஃப். அது வந்து என்னென்னா நமக்கு வந்து சுகர் பேஷண்ட் வந்து டெய்லி காலையில் எழுந்திரிச்சு இதில் ஒரு இலை சாப்பிட்டாங்கன்னா போதும், அவங்களோட இன்சுலின் அளவு வந்து கண்ட்ரோல் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து இன்ஜெக்ஷன்லாம் போடுறோம்ல, அதுக்கு பதிலாக நம்ம இந்த லீஃப் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் இதை வந்து சாப்பிடுவாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லாருமே. அந்த லீஃப் தான் இது. இது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெத்தலை செடி நமக்கு தெரியும். இப்போ வந்து நிறைய மெடிசினுக்கு வந்து இந்த மாதிரி வெத்தலை செடி வந்து யூஸ் ஆகும். நமக்கு வந்து அது சில நேரம் டக்குன்னு கிடைக்காது, அந்த மாதிரி நேரத்தில் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நமக்கு வந்து வாழை மரங்கள். எல்லா வாழை மரத்தில் எல்லா வெரைட்டியுமே வச்சுருக்காங்க. நம்ம நாட்டு வாழைப்பழம், அதுக்கு மாதிரி நம்ம சாதா எல்லா வாழைப்பழமே எல்லா வாழை மரமே இவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இங்கே பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம நாட்டு மரங்கள் எல்லாமே வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாகவே வாழை மரம் தான். இதெல்லாம் வந்து பெரிய பெரிய மரம், ஆலமரம், புங்கை மரம், அந்த மாதிரி எல்லா மரமும் இவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குது.
அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இது வந்து என்னென்னு சொல்லி பார்த்திங்கன்னா மாமரம். அதுவும் நம்ம நாட்டு நம்ம மாமரம் வந்து இதுதான். இது வந்து பார்த்திங்கன்னா சீத்தாப்பழம். சீத்தாப்பழம் வந்து என்னென்னு சொல்லி பார்த்திங்கன்னா இப்போல்லாம் வந்து நிறைய வீட்டில் அது இல்லவே இல்லை, போயிருச்சு அப்படின்னே சொல்லலாம். சீத்தாப்பழம் வந்து ரொம்ப நல்லது. குழந்தைங்களிருந்தே நம்ம கொடுத்துட்டு வந்தோம்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. இது வந்து கடைசியில் சீத்தாப்பழத்தை பற்றி ஒரு நியூஸ் சொல்கிறேன். இது என்னென்னு சொல்லி பார்த்திங்கன்னா கொய்யா மரம், நாட்டு கொய்யா. இது வந்து எல்லாமே நம்ம வந்து அழகு செடிகள். முன்னாடிலாம் வீட்டுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா காகிதப்பூ அப்படின்னு சொல்லி வச்சுருப்பாங்கல்ல, அதுதான் இது எல்லாமே காகிதப்பூ. இது எல்லாமே காகிதப்பூ வெரைட்டிஸ். இதில் வந்து பிங்க் கலர், இந்த மாதிரி கலர்லாம் எல்லாமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை. பையன் அவனும் சொல்கிறேன்னு சொல்லிட்டு மைக்க வாங்கி. இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இட்லி பூ. இது வந்து இட்லிலே இந்த இட்லி பூலே சின்ன பூ. இது வந்து மருதாணி. மருதாணி இலை இது எல்லாமே. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சிறியா நங்கை. சிறிய நங்கையில் இது வந்து இருக்குது. அதே மாதிரி அரளிப்பூலையே நமக்கு வந்து சாதா அரளி, அடுக்கு அரளி எல்லாம் வச்சுருக்காங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா இட்லி பூ தான். இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வந்து இவங்கள்ட்ட இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா மலைவேம்பு. இது வந்து ஃபாஸ்ட் க்ரோத் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சாதா வேப்ப மரம். என் பையன் மயக்க பிடிங்கி வச்சுட்டு உட்காந்துருக்கான், நான் தான் சொல்லுவேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நம்ம வந்து வீட்டில் வந்து வளர்க்குற செடிகள் தான். இது எல்லாமே நம்ம சாதா வேப்ப மரம், மலை வேம்பு, இது எல்லாமே இவங்க கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அழகு செடி. மேலே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த மாதிரி இலை மாறிக்கிட்டே இருக்கும் கலர் கலராக.
இது வந்து அழகுக்காக வீட்டில் வந்து முன்னாடி வளர்ப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கொடுக்காப்புளி. 90s கிட்ஸ்லாம் இதெல்லாம் பார்த்துருப்பாங்க. இது வந்து மருத மரம். மருத மரத்துலேயே நீர் மருது, கருமருது நிறைய வெரைட்டி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து சொன்ன மாதிரி சீத்தா மரம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா WHO வந்து வெளியிட்டிருக்கிற ஃபுட்டுலேயே ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளோட சீத்தாப்பழத்தை தான் சொல்லியிருக்காங்க. அதனால் எங்கேயா கிடச்சிச்சின்னா மிஸ் பண்ணாமல் உங்கள் வீட்டில் ஒரு செடி வைங்க. இது வந்து என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சில்வர் ஓக். இது வந்து இந்த ஏலக்காய் எஸ்டேட்லாம் வச்சுருப்பாங்கள்ல கேரளா சைட்லாம், அப்போ அது வந்து மலை பிரதேசத்தில் இருக்கும்ல, அந்த இடத்துல இது வந்து தாங்குகிற செடியாக அதுக்கு வந்து சப்போர்ட்டாக இந்த செடி வந்து அங்கே வந்து ஃபுல்லாகவே வளர்ப்பாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னு சொல்லிட்டு இது வந்து நமக்கு இலவம் பஞ்சு, அதுக்கப்புறம் இருக்கிறது அரை நெல்லிக்காய். இந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா மரங்களுமே இவங்க கிட்ட அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம வந்து என்ன பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட இருக்கிற ரோஸ் செடிஸ், அதுக்கப்புறம் உள்ளே வைக்கிற குட்டி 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 தொட்டி இதெல்லாமே வச்சுருக்காங்க, அதை வந்து பார்க்கலாம். இது வந்து லெமன் செடி. இது எல்லாமே இன்னொரு அழகான ஷாப்பிங் வீடியோட இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.